குட் மார்னிங் நண்பர்களே. இன்றைக்கி டெய்லி motivation வீடியோ சீரீஸில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நம்மளுடைய நாளை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறோமோ அப்படி தான் நம்மளுடைய நாள் முழுவதும் இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். நம்மளுடைய நாளை ஆரம்பிக்கும் போது நல்லா பாசிட்டிவாக, நல்லா எனர்ஜெட்டிக்காக, ஃப்ரெஷ்ஷாக, நல்ல எண்ணங்களோடு அல்லது நல்ல சம்பவங்களோடு நாம் அந்த நாளை ஆரம்பிக்கும்போது எப்படி இருந்திருக்கும்? அந்த நாள் முழுவதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மூடு நல்லா இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க அல்லது தெரியாமல் இடிச்சிட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா கூட நம்ம அதை பெருசாக எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் இதே நம்மளுடைய மூடு வந்து நல்லா இல்லை, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, கோபமாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா யாராவது ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டா கூட பயங்கரமாக எரிஞ்சு விழுவோம், பயங்கர கோவப்படுவோம். ஸோ இது ஏன் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை, மன ஓட்டம், எண்ண ஓட்டங்கள் எப்படி எந்த ஆட்டிடியூடில் இயங்குதோ, எந்த மனப்பான்மையில் இயங்குதோ அப்படி தான் நம்ம மற்ற விஷயங்களை இன்டர்பிரட் பண்ணுவோம். வியாக்கியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை நம்ம புரிஞ்சிக்கிறது, நம்ம அப்படி எடுத்துக்கிற அந்த விதம். அப்போது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை பெருசு பண்ணுறதில்ல, விட்டு கொடுக்குறோம், நல்லா இருக்கிறோம், அல்லது பாசிட்டிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். நெகட்டிவாக இருந்தால் இதே நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நம்ம பண்ணுறோம். அப்போ நம்முடைய நாளை, நம்முடைய டேயை நல்ல விதமாக ஸ்டார்ட் பண்ணுறது, ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோ மூலமாக நான் பகிர்ந்துக்கிறேன். அதோடு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு 3 விஷயத்தை மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். முதலாவது, நல்லா தூங்கி இருக்கணும். நல்லா தூங்குனா தான் காலை நேரத்தில் நம்ம நல்லா எழுந்திருக்க முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்டர்டெயின்மெண்ட்டு இல்லது தேவையில்லாத விஷயங்களை வந்து நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு 12 மணி, 2 மணி, 3 மணி வரைக்கும் நேரத்தை வந்து வீணடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்க போவாங்க. ஸோ நல்ல ஒரு தூக்கம் அவங்களுக்கு கிடச்சிருக்காது. இதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல இந்த motivation வீடியோஸ் பார்க்குறது, செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கான வீடியோஸ் பார்க்குறது, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் பார்க்குறது, நான் வந்து நல்லது தான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் டெய்லியும் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் அது நல்லது கிடையாது, அது தப்பு தான். ஏன்னா உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய மனநிலைகள் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அடுத்தது, காலை நம்ம எழுந்திருக்கும் போது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா ஃபோனோட அலாமை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த அலாம் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கோட்ஸ், நல்ல ஒரு மெசேஜ், அது ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு டைலாக் ஆகட்டும், ஜென்ரலான ஒரு டைலாக் ஆகட்டும், அந்த மாதிரி செட் பண்ண ஆரம்பிங்க.
என்னுடைய அலாம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, வேல்யூடெயின்மெண்ட் பேட்ரிக் பெட் டேவிட்னுடைய ஒரு வீடியோவோட மெசேஜை வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, என்னுடைய அலாம் டோனாக செட் பண்ணியிருப்பேன். அதை தான் வந்து காலையில் அடிக்கும். ஸோ அந்த டைலாக் மாதிரி அப்படியே பேசும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த அலாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் மியூசிக், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு, மியூசிக், இல்லை வேறு என்ன விஷயம் பிடிக்குதோ அந்த மாதிரி செட் பண்ணுங்கள். நம்ம ஃபோனில் இருக்கிற டிஃபால்ட்டான ஒரு விஷயத்தை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அடுத்தது நான் பர்ஸ்னலாக யூஸ் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, நைட்டு 9 மணிக்கு மேலே சோஷியல் மீடியாஸில், யூடியூப்பில் அல்லது வேறு ஏதாவது சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறது, வீடியோஸ் பார்க்குறது, இந்த மாதிரியான வேலைகளை நான் தவிர்த்துடுவேன். அது என்னுடைய இப்போ நம்ம எல்லோரும் எப்படி ஜென்ரலாக பார்க்குறோம் அந்த மாதிரி பார்க்குற விஷயங்களை தவிர்த்துடுவேன். அஃபீஷியலாகவோ அல்லது ரொம்ப முக்கியமான ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா மட்டும் அதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன், மற்றபடி யூஸ் பண்ண மாட்டேன். ரெண்டாவது, காலையில் எழுந்த உடனேயே செல்ஃபோனில் சோஷியல் மீடியாவில் என்ன நடக்குது, யார் என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க, யார் என்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறத தவிர்த்துடுவேன், செய்ய மாட்டேன். காலையில் எழுந்ததையும் அந்த 1 மணி நேரம். இல்லை நான் அப்படி அதை பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து ரேராக தான் நடக்கும். யூடியூப்பில் போயிட்டு நான் ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அல்லது மியூசிக் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா அதை பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோஸ் என்னவா இருக்கும், எந்த சேனலில் இருந்து, யாருடைய வீடியோஸ் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இவங்களுடைய இதை நான் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் போயிட்டு ப்ரௌஸ் பண்ணி நல்ல வீடியோவை கண்டுபிடிச்சி இதுதான் நல்ல வீடியோவாக இருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி அதில் ஒரு காமன் நேரத்தை வீணடிச்சு அதுக்கப்புறம் ஒரு வீடியோவை ஓப்பன் பண்ணி இது நல்லா இல்லைப்பா நான் வேறு வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் ஆகாது. நான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன், அதை பார்ப்பேன். பட் இது ரேராக தான் நடக்கும். இன்னொரு விஷயம் பண்ணுவேன், அது மோஸ்ட்லி எப்போவுமே இது இருக்கும். அது என்ன அப்படின்னா மியூசிக் ப்ளே பண்ணுறது காலை நேரத்தில். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆப் யூஸ் பண்ணுவேன், ரேடியோ ஃபேவரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப் வந்து அதில் நிறைய மியூசிக் சாங்ஸ் இதெல்லாம் வரும். ஸோ என்னுடைய ஃபேவரட் என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த மெடிடேஷன் மியூசிக் மாதிரி, ஹீலிங் மியூசிக் மாதிரி, கிளாசிக் மியூசிக், ஒன்லி மியூசிக் தான், பாட்டு அதெல்லாம் இருக்காது. எனக்கு வந்து இந்த மியூசிக் ரொம்ப பிடிக்கும், கிளாசிக்கல் மியூசிக் மாதிரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ மோஸ்ட்லி அதைத்தான் நான் வந்து காலை நேரத்தில் கேட்கணும், அல்லது பல நேரத்தில் இது தான் ஓடிக்கிட்டே இருக்கும், ஸ்பீக்கரில் வந்து ப்ளே பண்ண விட்டுருவேன். ஸோ ஏன் இந்த ஆப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு தேடும்போது அந்த ஹோம் பேஜில் ஏதாவது ஒரு வீடியோ வரும்போது நம்ம அட்ராக்டிவாக நம்ம கண்களை வந்து கேட்ச் பண்ணும், அதை பார்க்க தூண்டும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்த மியூசிக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த ஆப் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ சிந்தனைகள் அப்படின்னா நல்ல ஒரு சிந்தனைகளாக கேட்குறது, படிக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபடும் போது அதுவும் நம்மளுடைய பாசிட்டிவான எண்ணங்களை தூண்டுற மாதிரியான விஷயங்களில் கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் நம்ம இதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் செலவு பண்ணும்போது அந்த நேரம் செலவிடப்படுகிற அந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு முதலீட்டாக நம்முடைய வாழ்க்கைக்கு அமையும். ஸோ அதை நிச்சயமாக பின்பற்றுங்க. உங்களுடைய நாளை நீங்கள் நல்ல விதமாக தொடங்குங்க. உங்களுடைய பல நாட்கள் நல்ல விதமாக நடக்கும். நல்ல விதமான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும்.